தோசையை தான் நான் கொடுக்குறேன், என்கிட்ட திங்க மாட்டேங்கன்னா அவன் அம்மா கிட்ட மட்டும் போய் தின்னுட்டு வரான் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எத்தனையோ வீட்டில் இருக்குது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு வந்து தோண அப்புறம் சித்தா காலேஜுக்கு வந்து படித்து எங்கேயாவது வெண்டைக்காயில் ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில் அல்காரிதம் போடுறதுக்கான ஏதாவது கணக்கு தொடர்பு இருக்கான்னு தேடி தேடி பார்த்துருக்கேன், இல்லை. ஆனால் அது ஒரு அழகிய பொய். இப்படிலாம் சொல்லி அவனுக்குள் ஒரு சில ஆச்சரியங்களை கொடுத்து அந்த குழந்தைக்கு அது மேல் ஒரு பிடித்தத்தை உருவாக்க வேண்டியதுதான் முதல் கடமை தாய்மார்களுக்கு. ஒரு வாரம் நீங்கள் தினம் வந்து அந்த குழந்தை எவ்வளவு புரதம் சாப்பிடுகிறது என்று மட்டும் யோசிச்சு பாருங்க. புரோட்டீன் தெரியும் இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். புரோட்டீன் ஒரு கிலோவுக்கு பாயிண்ட் எயிட் கிராம் புரோட்டீன் வேணும்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை பத்து கிலோ இருக்குது, பத்து பன்னெண்டு கிலோ இருக்குது வெயிட்டு, பதினஞ்சு கிலோ வெயிட் இருக்குன்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. கிடைக்கும். இல்லை சார் நான் வெஜிடேரியன், நான் புரதமே சாப்பிட மாட்டேன்னா, வெஜிடேரியன்னா நிறைய லெக்யூம்ஸ் சாப்பிடணும். நிறைய இந்த அவரைக்காய் குடும்பத்தை சேர்ந்த அவரைக்காய், பீன்ஸு, சுண்டல் கொண்ட இல்லை, வலுவான எடை கூடணும். வலுவான எடை கூடணும்னா புரதம் இருக்கணும். புரதம் எதில் இருக்குங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். தினம் கொஞ்சம் சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்ட, அந்த புரதம் நல்லா இருந்தால் தான் நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்து வரக்கூடியது புரதமா அலர்ஜனா இல்லைன்னா வரும்போம். கொண்டைக்கடலை, கேழ்வரகு. நம்ம ஏன் சிறுதானியத்தை சொல்லிகிட்டே இருக்கோம்? ரொம்ப நாளாக சிறுதானியம் வந்து மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் வந்து யாரோ, ஆனால் அந்த பொன் மஞ்சள் நிறம் உள்ள தினையரிசி சாப்பிட்டா அந்த பீட்டா கரோட்டின், பீட்டா கரோட்டின் ஏன் சாப்பிடணும்? கண்ணுக்கு நல்லது, கண் பார்வை நல்ல. குழந்தை கலை உணர்வோடு அந்த குழந்தையை அணுகுனா மட்டும்தான் அந்த குழந்தையை சாப்பிட வைக்க முடியும். பல வீட்டில் அம்மா கிட்ட சாப்பிடாத குழந்தை ஆயா கிட்ட சாப்பிடும், அப்பச்சி கிட்ட சாப்பிடும், அம்மாயி கிட்ட சாப்பிடும். அது எப்படி? அதே தோசையை தான் நான் கொடுக்குறேன், என்கிட்ட திங்க மாட்டேங்கன்னா அவன் அம்மா கிட்ட மட்டும் போய் தின்னுட்டு வரான் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எத்தனையோ வீட்டில் இருக்குது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு வந்து தோணலாம், காமன் எதிரிகள்ங்கிறதுனால ஒருவேளை அம்மா கிட்ட சாப்பிடாம அம்மா கிட்ட பிள்ளையும் அதாக இருக்கும், அம்மாய்க்கு கொஞ்சம் சண்டை இருக்கும், அதனால் அந்த ரெண்டு காமன் எதிரிகளால செய்ததான் தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயத்தை உற்று பார்த்தீங்கன்னா வயதானவர்களிடம் இருக்கக்கூடிய சிறு பொறுமை, அதை தாண்டி அவர்கள் சொல்லக்கூடிய சிறு கதைகள், அதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்கல்ல, வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு, இருக்கா இல்லையா? எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்குக்கு யாராவது கண்டுபிடிச்சிருக்கானா? எந்த அறிவியலாவது இருக்கா? அது சுத்த வடிகட்டின பொய். ஆனால் அந்த ஒரு கதையை சொல்லியே எத்தனை கிலோ வெண்டைக்காயை நம்மெல்லாம் சாப்பிட்டுருப்போம் சின்ன பிள்ளையில.
அது ஒரு அழகான பொய். ஏன்னா கணக்கு கஷ்டமான ஒரு பாடம். ஓ, வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு கடகடன் வந்துடும், அல்ஜிப்ராலாம் வந்துடும், மேட்ரிக்ஸ்லாம் போட்டுருவான்னு நினச்சி நான்லாம் கணக்கு சா வெண்டைக்காய் சாப்பிட்ருக்கேன் சின்ன பிள்ளையில. டேய் ஒழுங்கா சாப்பிட்றா. அப்புறம் சித்தா காலேஜுக்கு வந்து படித்து எங்கேயாவது வெண்டைக்காயில் ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில் அல்காரிதம் போடுறதுக்கான ஏதாவது கணக்கு தொடர்பு இருக்கான்னு தேடி தேடி பார்த்துருக்கேன், இல்லை. ஆனால் அது ஒரு அழகிய பொய். இந்த உலகம் சில நல்ல நகர்வுகளை அழகிய பொய்களால் கட்டமைக்கும். அது நல்ல அவசியமான பொய், அது தேவை. இப்படியான நல்லதை சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு சில கற்பனாவாதத்தை சொல்வதில் தப்பே இல்லை. உங்கள் வீட்டு பெண் குழந்தைகள்கிட்ட நாளையிலிருந்து ஒரு சின்ன உத்தியை கண்டுபிடிங்க. இதே முருங்கைக்கீரையை நீ சாப்பிட்டேன்னா உன் முடி அவ்வளோ அழகாக இவ்வளோ தூரம் வரும், உன் தோல் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்னு நாளையிலேருந்து தினம் சொல்லுங்க. அந்த பிள்ளை முருங்கைக்கீரை சாப்பிடுதா இல்லையான்னு பாருங்க. முருங்கைக்கீரைக்கும் அதுக்கும் சம்மந்தமாக இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், சயின்ஸில் தேடுறது வேற. பட் நாம் சில கற்பனாவாதத்தை முன் வைக்கணும். ஏன்னா குழந்தை சாப்பிட வைக்கணும். அதுக்கு வந்து அதை அறிவியலாக நீ இதில் விட்டமின் சி இருக்குது, பி டுவெல் இருக்குது, இதில் வந்து பைட்டோஃபினால்ஸ் இருக்குது, இதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு முடி அழகாக இருக்குது, தோல் நல்லா வழுவழுன்னு இருக்கும், இது சாப்பிட்டேன்னா அவன் கண்ணு நல்லா பொலிவாக இருக்கும், இப்படிலாம் சொல்லி அவனுக்குள் ஒரு சில ஆச்சரியங்களை கொடுத்து அந்த குழந்தைக்கு அது மேல் ஒரு பிடித்தத்தை உருவாக்க வேண்டியதுதான் முதல் கடமை தாய்மார்களுக்கு. உணவின் மீது ஒரு சிறு பற்றுதலை உருவாக்கணும். உணவை நம்ம வந்து தோசை சுடுறோம்னு வச்சுக்கோங்களேன், தோசையை வட்டமாக தான் சுடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? கிடையாது. அந்த தோசையை வந்து டைனோசர் மாதிரி சுடுங்க. அந்த குழந்தைய அதையே ஊற்ற சொல்லி பாரு டைனோசர் சுட்டிருக்கேன்னு சொல்லுங்க. இட்லிக்குள்ளே எதையாவது ஒளிச்சு வைங்க அவிக்கும் போது. ஒவ்வொரு இட்லி, இந்த இட்லியை திறந்தேன்னா அதுக்குள்ளே ஒரு ஐட்டம் இருக்குது, அந்த இட்லியை துவங்கினேன்னா அதுக்குள்ளே வேறு எதையாவது வச்சிடாதீங்க. ஒரு பீன்ஸையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு பிடித்தமான ஒரு பொருளை உள்ளே வைத்து அதற்குள் ஒரு கற்பனாவாதத்தை நாம் வளர்க்கணும். அதுதான் அந்த குழந்தைக்கு ஒரு சிறு சிறு பிடித்தலை உருவாக்கும். நண்பர்களே, நான் முதலில் சொன்ன மாதிரி இந்த அடுத்த தலைமுறை வந்து பல்வேறு நோய் சிக்கல்களுக்குள் சிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நம் காற்று மாசடைந்திருக்கிறது. நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சுவாசித்த காற்று இங்கே இல்லை. ஒரு காற்றை எடுத்து ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டரில் எவ்வளவு மாசுக்கள் கலந்திருக்கிறது என்கிற அறிவியல் பார்க்குது. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இந்த பள்ளி ஆரம்பிக்கும் போது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாமக்கல்ல இருந்த மாதிரி இப்போ இருக்காது, மாறி இருக்கும். ஏகப்பட்ட மாசுக்கள், ஏகப்பட்ட காற்று மாசு கலந்துருக்கு. அதைத்தான் நீங்களும் உங்கள் குழந்தையும் சுவாசிக்குது. நீங்கள் சுவாசிக்கிறதுக்கும் உங்கள் குழந்தை சுவாசிக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்த்தல் வளர்ந்து நின்றாச்சு, ஆல்ரெடி வளர்ந்தாச்சு. இப்போ குழந்தை இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய எதிர்பார்த்தல் முழுமையாக டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பொல்யூட்டன்ஸ், ஏகப்பட்ட அலர்ஜன்ஸ் அதை சுவாசிச்சதுன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள சில சிரமங்கள் வரலாம். அப்போது ஒரு சேலஞ்சிங் அட்மாஸ்பியரில் அந்த குழந்தை வளர வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும்போது நாம் சாப்பிட்டதை விட கூடுதல் அக்கறையோடு நல்ல நலப்பொருட்கள் உணவில் வேணும். எதெல்லாம் நம்ம கொடுக்கலாம், அப்படி என்னெல்லாம் நம்ம உணவுல வந்து குழந்தையினுடைய எதிர்ப்பாற்றலுக்கு, குழந்தையினுடைய உடல் நலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுக்கலாம். முதல் கவனம் தேவை வந்து நம்ம ஊரில் மிஸ் பண்ணுற விஷயம் வந்து புரதம். நீங்கள் நாளைக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் பெற்றோர்களுக்கு, நீங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் வாத்தியார் இங்கே இருந்து டீச்சர்ஸ் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு நான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஒரு வாரம் நீங்கள் தினம் வந்து அந்த குழந்தை எவ்வளவு புரதம் சாப்பிடுகிறது என்று மட்டும் யோசிச்சு பாருங்க. புரோட்டீன் தெரியும் இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தெரியும் புரோட்டீன். ஒரு கிலோவுக்கு பாயிண்ட் எயிட் கிராம் புரோட்டீன் வேணும்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை பத்து கிலோ இருக்குது, பத்து பன்னெண்டு கிலோ இருக்குது வெயிட்டு, பதினஞ்சு கிலோ வெயிட் இருக்குன்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அவ்வளவு புரதம் எடுக்குதா, ஒரு இருபத்தஞ்சு கிராமாவது புரதம் எடுக்குதான்னு பாருங்கள். நிறைய நேரத்தில் இருக்காது. நிறைய நேரத்தில் காலையில் ஆமாம் ரெண்டு தோசை சாப்பிட்டான், மத்தியானம் ஆமாம் கொஞ்சம் போல் ஒரு அரிசி பருப்பு சோறு கொடுத்தோம், ராத்திரி ஒரு இட்லி சாப்பிட்டான், முந்தா நேரத்து சாப்பிட்டதில் ஒரு அடை சாப்பிட்டாங்க, அன்னைக்கு ஒரே ஒரு கோழி சாப்பிட்டான்னு நினைக்கிறேன், துண்டு சாப்பிட்டான், அன்னைக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி. கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா புரதங்கள் மிக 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 குறைவாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு புலால் உணவு தினம் சாப்பிடக்கூடிய, இல்லை புலால் உணவு வாரத்துக்கு மூணு நாளாவது இருந்தாவது கொஞ்சம் புரதம் கிடைக்கும். இல்லை சார் நான் வெஜிடேரியன், நான் புரதமே சாப்பிட மாட்டேன்னா, வெஜிடேரியன்னா நிறைய லெக்யூம்ஸ் சாப்பிடணும். நிறைய இந்த அவரைக்காய் குடும்பத்தை சேர்ந்த அவரைக்காய், பீன்ஸு, சுண்டல், கொண்டக்கடலை, நல்ல வெள்ளை கொண்டக்கடலை, சிவப்பு கொண்டக்கடலை அப்படி எடுத்திருந்தா கொஞ்சம் வந்திருக்கும். ஆனால் வெஜிடேரியன் சொல்லிட்டு வெறும் சோத்தேரியனாக இருந்தீங்கன்னு வைங்க, நல்ல சோறாக வளைஞ்சு வளைஞ்சு உருட்டி உருட்டி சாப்பிட்டான்னா கார்போஹைட்ரேட் மட்டும் தான் கிடைக்கும். அப்போ நல்ல போஷாக்கா குழு குழுன்னு இருப்பாங்க, ஆனால் சத்து இருக்காது. எடை கூடி பிரயோஜனம் இல்லை, வலுவான எடை கூடணும். வலுவான எடை கூடணும்னா புரதம் இருக்கணும். புரதம் எதில் இருக்குங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். தினம் கொஞ்சம் சுண்டல், ஒரு பாசிப்பருப்பு சுண்டல், சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, ஏதாவது ஒன்றில் அந்த குழந்தைக்கு கொடுத்து கொண்டே வரணும். கண்டிப்பாக கொடுக்க வேண்டியதில் முட்டை. உங்கள் ஊர் நாமக்கல் உலகத்துக்கே முட்டை கொடுத்துட்ருக்கு. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் குழந்தை தினசரி முட்டை சாப்பிடுதா? தினசரி குழந்தைக்கு வந்து ஒரு முட்டையோ இல்லை புரதச்சத்து உள்ள நல்ல மீன்கள், மீன் கிடைக்கும் போது நல்ல மீன், கோழிக்கறி, எல்லாத்துலேயும் புரதம் இருக்குது. ஏதாவது ஒரு புரதம் மிக மிக கவனமாக வரணும். ஏன் புரதம் வேணுங்கிறது தெரியணும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, சார் நல்லா தான் இருக்கான், பக்கத்து பையன் அவனுக்கு சளி பிடிச்சா இவனுக்கு வந்துடுது, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் அங்கே உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பிள்ளைக்கு காய்ச்சல் என் பிள்ளைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. உங்கள் பிள்ளைக்கு ஏன் வருது? அடிப்படையில் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவை பார்த்தா அதை எதிர்க்கிற ஒரு வைரஸ் வந்துச்சுன்னா அதை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாற்றலை கொடுப்பது புரதம் மட்டும்தான்.
அந்த புரதம் நல்லா இருந்தால் தான் நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்து வரக்கூடியது புரதமா, அலர்ஜனா, இல்லைன்னா வைரஸா, இல்லை வந்து வேறு ஏதாவது கிருமி வருதா, அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நம் புரத உணவுகள் கொடுக்கும். அந்த புரத உணவு இல்லைன்னா அந்த எதிர்ப்பாற்றல் இருக்காது, டக்குன்னு இவனுக்குள்ளே வந்து அது குத்தாட்டம் போட ஆரம்பிச்சோம். ஸோ அடிப்படையில் முதல் கவனம் நமக்கு தேவை வந்து புரத உணவுகள் நண்பர்களே. தேடி தேடி என்ன புரதம் சாப்பிடலாம் என்ன புரதம் சாப்பிடலான்னு பார்த்து நான் சொன்ன லெக்யூம்ஸ், முதல்ல சொல்லக்கூடிய அந்த பட்டாணி அவரை குடும்பம், கொண்டைக்கடலை, கேழ்வரகு. நம்ம ஏன் சிறுதானியத்தை சொல்லிகிட்டே இருக்கோம்? ரொம்ப நாளாக சிறுதானியம் வந்து மறுக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் வந்து யாரோ இல்லாதவன் சாப்பிட்றதுன்னு வச்சுட்டாங்க நம்ம ஊரில். ஆனால் அந்த சிறுதானியம் ஒன்று ஒன்றையும் உத்து உத்து பார்த்த நம்மாழ்வார் மாதிரி, நெல்ஜெயராமன் மாதிரி இயற்கை வேளாண் மனிதர் மாமனிதர்கள் வந்து அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஒரு தினை அரிசிக்கும் நல்ல அரிசிக்கும் என்ன வித்தியாசம்? வெள்ளை அரிசிக்கும் தினை அரிசி, வெள்ளை அரிசி வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது, தினை அரிசி மஞ்சள் கலரில் பொன் மஞ்சள் கலரில் இருக்குது. ஏன் பொன் மஞ்சள் கலரில் இருக்குது? உங்கள் சேர், நீங்கள் உட்காந்துருக்க சேர் கலரில் இருக்குது. எதுக்காக அந்த கலர் வருது? அதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அப்படின்னு ஒரு சத்து. அந்த பீட்டா கரோட்டின்ங்கிறது இந்த அரளிப்பூ, இந்த மேலே இருக்க செவ்வாய் நல்ல மஞ்சள் கலர் அரளிப்பூ, இந்த மஞ்சள் கலர் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் கலர் வந்து அந்த பீட்டா கரோட்டின் சத்துனால வருது. ஆனால் இதை சாப்பிட முடியாது. ஆனால் அந்த பொன் மஞ்சள் நிறம் உள்ள தினையரிசி சாப்பிட்டா அந்த பீட்டா கரோட்டின், பீட்டா கரோட்டின் ஏன் சாப்பிடணும்? கண்ணுக்கு நல்லது. கண் பார்வை நல்ல, குழந்தைக்கு சிறு வயதுலேருந்தே கண்ணாடி போட வேண்டாம், நல்ல கண் பார்வை எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க குழந்தைக்கு திணையரிசியில் பொங்கல் செய்யுங்க, திணை பாயாசம் செஞ்சு கொடுங்க. திரு திருநெல்வேலி பக்கத்தில் திருச்செந்தூர் கோயிலில், அங்கே வந்து திருச்செந்தூர் கோயிலில் முருகன் கோயிலில் வந்து ரெகுலராக ஒரு இது கொடுப்பாங்க, பிரசாதம். அதுக்கு பேர் புட்டமுதுன்னு பேர். இப்பவும் கொடுப்பாங்க புட்டமுது. ஒரு காலத்தில் எப்படி கொடுத்தாங்கன்னா வெறும் தேனும் தேனும் தினை மாவும் தான் புட்டமுது. தினை மாவை தேனில் போட்டு விரவி கொடுத்தது தான் புட்டமுது. இப்போ பச்சரிசியும் வெள்ளை சர்க்கரையும் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது தேனும் தினை மாவும் கொடுக்கணும். எத்தனை சங்க இலக்கிய காலத்துலேருந்து சொன்ன விஷயம் தேனும் தினை மாவும். இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசி கொடுக்கலாமே, வாரத்துக்கு ஒரு நாள் திணை பொங்கல், ஒரு திணை பாயாசம் அந்த குழந்தைக்கு எப்படி பிடிக்குமா கொடுங்க. ஆளாளுக்கு நம்ம வீட்டில் செய்கிற விஷயம் என்னென்னா, இந்த சிறுதானியத்தை பார்த்தாலே எல்லாரும் ஒரு கஞ்சியை காய்ச்சிருவாங்க. இந்த ரெண்டு கஞ்சியை ஈஸி, ஏன்னா செய்கிறது ஈஸி. மொத்தமாக அரைச்சி காய்ச்சி நாலு ஸ்பூன் வாயில் இடித்து இடித்து கொடுத்து அந்த குழந்தை அந்த கஞ்சியை பார்த்தாலே பகீர்னு பதறி ப தெரிச்சு ஓடும். தயவு செய்து கஞ்சியிலேருந்து வெளியே வாங்க. கஞ்சி நல்லது தான், நான் கஞ்சி வேணான்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு பிடித்தமான வேறு வடிவங்களில் கொடுங்க. அந்த சிறுதானியத்தில் ஒரு கொழுக்கட்டையோ பணியாரமோ சுசியமோ ஏதாவது ஒன்று செய்து அந்த சிறுதானியத்தை செய்து கொடுங்க. அரிசிக்கு பதிலாக கொஞ்சம் கம்பஞ்சோறு கொடுக்கலாம், கம்பங்கூழ் கொடுக்கலாம். வெள்ளை அரிசிக்கும் கம்புக்கும் என்ன வித்தியாசம்னா, அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்புல இருக்கு. அரிசியில் கிடையவே கிடையாது இரும்பு சத்து.